ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம திருஞான சம்பந்தர் அருளிய திருமுறை தான் பார்த்துட்ருக்கோம். தேவாரம் முதலாம் திருமுறையில் பொருள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். திருநனிபள்ளி மூணாவது திருமுறை. இன்று வந்து அது புன் செய் என்று விளக்கப்படுகிறது. பொருள் பார்க்கலாம். முதல்ல காரைகள் கூகை முல்லை களவாகிகை படர்தொடரி கள்ளி கவினி சூறைகள் பம்மி விம்மு சுடுகாடு அமர்ந்த சிவன்மேய சோலை நகர்தான். தேரைகள் ஆரை சாய மிதி கொல்ல வாழை குதி கொல்ல வல்லை துவள நாரைகள் ஆரல் வாரி வயன் மேதி வைகும் நனிபள்ளி போலும் நமர்கால். பொருள்: சுடுகாட்டில் உள்ள காரை முட்செடிகள், கூகை, முல்லை, இண்டஞ்செடி, கள்ளிகள் சூழ்ந்த சோலைகள் கொண்ட நகர் தேரைகள் துள்ளவும் வாழைகள் குதிக்கவும் நாரைகள் மீன்களை கொத்தவும் எருமைகள் வயல்களில் தங்கியிருக்கும் ஊர் நனிபள்ளி போலும் அப்படின்னு பொருள்படுது. சடையிடை புக்கொடுங்கியுள தங்கு வெள்ளம் வளர்த்திங்கள் கன்னி அயலே இடையிடை வைத்த தொக்கு மலர் தொத்து மாலை இறைவனடிங் கொள் பதிதான் மடையிடை வாழை பாய முகிழ்வாய் நெறிந்து மணநாறு நீலம் மலரும் நடையுடைமை அன்னம் வைகு புனலம் படர்ப்பை நனிபள்ளி போலும் நமர் கால். கங்கையும் திங்களும் கொன்றை மாலையும் சூடிய பெருமான் அருளும் இடம் எதுவென்றால் வாளை மீன்கள் பாயவும் நீல மலர்கள் நறுமணம் கமழவும் அன்னப்பறவைகள் நடைபயிலவும் தோட்டங்களை கொண்ட திருநனி பள்ளியாகும்னு பொருள்படுது. பெருமலர் கொண்டு தொண்டர் வழிபாடு செய்யல் ஓழி பாடில்லாத பெருமான் கருமலர் கண்டமாக விடமுண்ட காலை இடமாய் காதல் நகர்த்தான் வெறுமலர் தொட்டு விட்ட விசை போன கொம்பின் விடுபோலர்ந்த விரைசூர் நறுமலர் அல்லி புள்ளியொலி வண்டுறங்கு நனிபள்ளி போலும் நமர்கால். அடியார்கள் வழிபடுவது ஓய்வுன்று நிகழ இறைவன் திகழ திருநீலகண்டம் கொண்ட தலைவன் வீற்றிருக்கும் தலமானது மலரில் உள்ள மதுவை உண்ட வண்டுகள் ரீங்காரமிடும் மலரும் மொட்டுகளும் மிகுந்து அவற்றில் வண்டுகள் உறங்கும் திருநனி பள்ளியாகும்.
குளிர்தரு கங்கை தங்கு சடைமாடிலங்கு தலைமாலையோடு குலவி ஒளிர்தரு திங்கள் சூடியுமைபாகமாக உடையானுக் குகந்த நகர்தான் குளிர்தரு கொம்மலோடு குயில் பாடல் கேட்ட பெடைவண்டு தானும் முரல நளிர்தரு சோலைமாலை நரைகுருகு வைகு நனிபள்ளி போலும் நமர்கால். கங்கையை சூடி கலைமானை அணிந்து மா மதிசூடி உமையொரு பாகனாக இறைவன் விளங்கும் நகரமானது இசை ஒலியும் குயிலின் குரலையும் வண்டுகள் இசைக்கும் சோலைகளும் சூழ்ந்த திருநனி பள்ளியாகும். தோடொரு காதன காதணி ஆகி யொருகா திலங்க சுரிசங்கு நின்று புரள காடிடமாக நின்று கனலாடும் எந்தை இடமாய காதல் நகர்த்தான் வீடுடன் எய்துவார்கள் விதியென்று சென்று வெறிநெறி தெளிப்ப விரலால் நாடுடனோடு செம்மை யொலிவெல்ல மாறு நனிபள்ளி போலும் நமர்கால். பொருள்: ஒரு காதில் சங்கு தோடும் மற்றொரு காதில் சங்கக் குழையும் அணிந்து இடுகாட்டில் நடமாடும் என் தந்தை விரும்பி அணியும் இடமாக கொண்டிருப்பது இடமாக கொண்டிருப்பது மங்கள செயல்கள் செய்வோர் அனுஷ்டானத்தில் கைவிரல்களால் செய்யும் நீர் அர்க்கியம் செய்தலும் குடகில் இருந்து கொங்கு நாடு வரை கா பெருகும் காவேரி பாயும் திருநனி பள்ளியாகும். மேகமோடு திங்கண் கண்மலரா அணிந்து மலையான் மடந்தை மணிப்பொன் ஆகுமோர் பாகமாக அனலாடும் எந்தை பெருமான் அமர்ந்த நகர்தான் ஊகமோடோடு மந்திகளும் சிலம்ப அகிலுந்தி யொண்பொன் இடறி நாகமொடு ராரம் வாரு புனல்வந் தழைக்கு நனிபள்ளி போலும் நமர்கால். சந்திரனை மலராக அணிந்து மலைமகளை ஒரு பாகமாக கொண்டு தீயை கையில் ஏந்தி என் தந்தை வீற்றிருக்கும் நகரமானது குரங்குகள் ஒலி எழுப்ப அகிலும் பொன்னும் நாக சந்தன மரங்களும் நீரலைகளால் கரை சேரும் திருநனி பள்ளியாகும். தகைமலி தண்டு சூலம் அனலும் மீழு நாகம் கொடு கொட்டி வினை முரல வகைமலி வன்னிக் கொன்றை மதமத்தம் வைத்த பெருமான் உகந்த நகர்தான். புகைமலி கந்த மாலை புனைவார்கள் பூசல் பணிவார்கள் பாடல் பெருகி நகைமலி முத்திலங்கு மணல் சூழ் கிடக்கை நனிபள்ளி போலும் நமர்கால். தண்டு தண்டாயுதம் நாகம் போன்றவற்றை கொண்டு வீணை ஒலி உண்டாக உத்தியை ஆடி வன்னியிலை கொன்றை மாலை ஊமத்தை மலர் போன்றவற்றை சூடி இறைவன் உறையும் நகரமானது வேள்வியால் ஏற்படும் புகை பெருகவும் பணி செய்யார் ஒளியும் தோத்திரங்களை இசையோடு பாடுபவர்களும் விளங்க முத்துக்கள் மணலில் பரவி கிடக்கும் ஊர் திருநனி பள்ளியாகும். வளமிகு வாளான் வேலன் வளைவாளொற்று மதியா வரக்கன் வலியோ வலியோடு மிக தோள்கள் ஒல்க விரலாடர்த்த பெருமான் உகந்த நகர்தான். நிலமிகு கீழு மேலு நிகராது மில்லை என நின்ற நிதியதனை நலமிகு தொண்டர் நாளும் அடிபரவல் செய்யும் நனிபள்ளி போலும் நமர்கால். வார்ப்படையும் சூலப்படையும் கொண்ட இறைவன் இராவணனின் தோள்கள் நடுங்குமாறு விரலால் அழுத்தியவர் இவரே. அவர் வாழும் நகர் மேல் கீழும் கீழ் உலகிலும் இல்லை என்ற முறையில் தொண்டர்கள் போற்றும் திருநனி பள்ளியாகும். நிறவுரு ஒன்று தோன்றி ஒரியொன்று நின்ற தொரு நீர்மை சீர்மை நினையார் அறவுரு வேத நாவான் அயலானோடு மாலும் அறியா மன்னல் நகர்தான். புறவிரி முல்லை மௌழல் குளிர்பிண்டி புன்னை புனைக்கொன்றை துன்று பொது துளி நறவிரி போதாது புதுவாச நாறு நனிபள்ளி போலும் நமர்கால். வண்ணம் வடிவம் என் பேரொளியால் நின்ற நிலையினை நினைக்காமலும் உணராமலும் நான்முகனும் திருமாலும் அறிய முடியாதவர் சிவன். அவர் அருளும் நகர் எதுவென்று கேட்டால் முல்லை மௌழல் புன்னை கொன்றை மலர்கள் பூத்து குலங்கும் திருநனி பள்ளியாகும். அனமிகு செல்கு சோர் கொணர்கென்று கையில் இடவுண்டு பட்ட அமனும் மனமிகு கஞ்சி மண்டை அதிலுண்டு தொண்டர் குணமின்றி நின்ற வடிவம். வினைமிகு வேத நான்கும் விரிவித்த நாவின் விடையான் உகர்ந்த நகர்தான் நனமிகு தொண்டர் நாளும் அடிபரவல் செய்யு நனி போலும் நமர்கால். சமணர்களும் பௌத்தர்களும் தொண்டு செய்வதை குணமாக கொள்ளாமல் பனைமட்டையால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் இடப்படும் சோறையும் கஞ்சியையும் உண்டு வாழ்பவர். நான்மறை தலைவராகிய காளை வாகன பெருமான் விரும்பி உறையும் நகரம் எதுவென கேட்டால் அது திருநனி பள்ளியாகும்.
கடல்வரை யோத மல்கு கழிகானல் பானல் கமழ்காழி என்று கருத படுபொருளாறு நாளும் உளதாக வைத்த பதியான ஞான முனிவன் இடுபறை யொன்றுவத்தற் பியன்மே லிருந்து இசையால் உரைத்த பனுவல் நடுவிருளோடு மெந்தை நனிபள்ளி யுள்க வினை கெடுத்த லாணை நமதே. சோலைகள் சூழ்ந்து நறுமணம் பரப்பும் சீர்காழியில் நான் மறைகளையும் ஆறு அங்கங்களையும் விளங்கியவன் இறைவன். திருஞான சம்பந்தன் தன் தந்தையின் தோளின் மீது அமர்ந்து இசையுடன் பாடிய இத்திருப்பதிகத்தை நாம் பாடினால் நள்ளிரவில் நடனமாடும் திருநனிப்பள்ளி ஈசனை தியானித்தால் வினைகள் கெட்டு போகும். இது நமது எமது ஆணையாகும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.